இல்ல நீ தூங்கவே மாட்டிலோ? ஆ, ஒரு வீடியோ போட்ட இப்பவும் கமாண்டு போடுறியே, அட முட்டா பையில என்ன போட்டிருக்க? ஆ, அப்ப நீங்க ஐட்டமா கேட்டிருக்க. ஆமா நான் ஐட்டம் தான். இன்னைக்கு இந்த ரூம்ல இருப்பேன், நாளைக்கு மேல் ரூம்ல இருப்பேன், அது கீழ் ரூம்ல இருப்பேன், அது வந்து இந்த ஃபேன்ல வந்து கைத்தை போட்டு நடுவில் சுக்கன் தொங்குவேன். என்ன அவரும் கேட்க குஞ்சு மணி என்னாச்சு, குஞ்சு மணி நக்க போயிருக்கான், நீ நக்க போ, மூஞ்சி மாறையும் பாரு செத்தா பையில. எப்ப பார்த்தாலும் கமாண்டு போடுறீங்க லூசு பயிலுலா. மணி எத்தனை ஆச்சு? மணி பன்னெண்டு மணி ஆச்சு, இப்பவும் கமாண்ட் போட்டு கிடக்கான். ஐயோ ஐயோ, இந்த கமாண்டு போடுறவனுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லியே ஒருத்தன் செத்து போயிடுவான் போல இருக்கு. ஆனா செத்த பயிலுலா செத்த பயிலுலா கேளுங்க. டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சிக்கு நான் போயிருக்கேன். அதை கேட்க ஒருத்தன் குக்கு வித்து கோமாளி போனியே நீ இப்படி துறக முடியாது கேட்கான். பேயில போவான். மீடியோ மிக்ஸுங்கிறது வேற, இதுங்கிறது வந்து வேற. என்ன ஒரு கம்பெனி நடத்துற இது நிகழ்ச்சி இது. அதுல வந்து யாரு யாரு எந்தெந்த நிகழ்ச்சி போவாங்க. என்ன இன்னைக்கு சன் டிவியில போனா நாளைக்கு விஜய் டிவியில போவோம், விஜய் டிவியில போனா அதுல போவோம், அதுல போனா இதுல போவோம், பேயில போவாங்களா பேர போவோம். உங்களுக்கு நாங்க போட்டு பதில் சொல்லியே முடியல. நான் நானே இதை இன்னிதான் கேட்டேன். அவங்க சொல்றாங்க நான் முத ஆரம்பிச்சதே மீடியம் தான் ஆரம்பிச்சான் இந்த குக் வித் கோமாளிங்கிற சீசனை. இப்போ அவங்க வெளியே வந்து அவங்க டாப்புக்கு டூப்புக்கு பண்றாங்க, அதுல கூப்பிட்டுருக்காங்க, நான் டேட்டு கூப்பிட்டாங்க, போய் பண்றேன். அதுக்குள்ள என்னென்ன கேள்விலாம் கேட்கணும் தெரியுமா? பேயில போவாங்கல்ல, உங்களுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லியே இங்க சேனல்காரங்க ரொம்ப போயிருவாங்க, நாங்களும் ரொம்ப போயிருவோம், எல்லாம் போயிருவோம். பேயில போகலாம் போங்க, லூசு முட்டா போயிடலாம்.